அந்த பஸ்ஸை நிப்பாட்டுங்க. எங்க பிள்ளைக்கு நீ இது பண்ணி கொடுங்க. இந்த பிள்ளைக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த பிள்ளைக்கு என்ன பதில் சொல்றீங்க? சொல்லுங்க, இந்த பிள்ளைக்கு சொல்லுங்க.
என்னோட பேர் கீர்த்திகா. எனக்கு நான் 5வது படிக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா தான் தனியாக கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. இன்றைக்கி நான் MA BEd வரைக்கும் படிச்சிருக்கேன்னா அதுக்கு எங்கள் அம்மா தான் காரணம். நேற்று நடந்த தனியார் பஸ் ஆக்சிடெண்ட்டில் எங்கள் அம்மா என்னைய தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. எனக்கு எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லை. அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் நான் இன்னைக்கு தனியாக நிற்கிறேன். இந்த தனியார் பேருந்துகளுக்கு எந்த விதமான கண்ட்ரோலும் கிடையாது. அவங்க ஸ்பீடு ஓவராக போகிறாங்க. டிரைவர்ஸ் இதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தாலும் அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு சரியான நடவடிக்கை வந்து எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிலைமை இனிமேல் யாருக்கும் வரக்கூடாது. நான் இன்னைக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கேன். நான் வந்து டெட் பேப்பர் 2வும் பாஸ் பண்ணியிருக்கேன். அப்பாயின்மெண்ட் எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வேகன்சி கம்மியாக இருந்ததால் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் அதுக்காக கூட மெயில் பண்ணியிருந்தேன் சிஎம் சாருக்கு, எனக்கு எப்படியாவது வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். எனக்கு சுத்தமாக 2 கண்ணுலேயும் பார்வை கிடையாது. எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமும் இருந்தாங்க. எங்கள் அம்மாவை நான் வேலைக்கு போய் சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன். எங்கள் அம்மாவும் சீக்கிரமாக வேலைக்கு போயிடுவான்னு ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் என்னை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க பத்திரமா. இனிமேல் நான் எங்கே எப்படி போவேன்னு கூட தெரியல.
நான் எப்படி பிழைக்க போறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொன்ன.
அந்த எக்ஸாமுக்கு இனிமே அவங்க அம்மா சப்போர்ட், அவ அம்மா இல்லாம அவ எப்படி இந்த எக்ஸாம் எழுதுவா?
எப்படி யாரை கூட்டிட்டு போவா?
வாழ்வாதாரமும் இல்லை, பொருளாதாரமும் இல்லை. அந்த வாழ்வாதாரத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் கவர்மெண்ட் அரசு அவளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த மாதிரி கவர்மெண்ட் பிரைவேட் பஸ்ஸை உரிமத்தை ரத்து பண்ணி எங்களை மாதிரி எந்த ஏழை குடும்பமும் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.